வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நாம முதல்ல பார்க்க போறது 6 வீரர்களை நீக்கியிருக்காங்க. அதோட ஓபனிங் பேட்ஸ்மேன் கில்லோட களம் இறங்குபவர்கள் யாரு அப்படின்றத தான் பார்க்க போறோம். 2025ஆம் ஆண்டுக்கான ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டி வர செப்டம்பர் 9 முதல் 28 வரைக்கும் துபாய் மற்றும் அபுதாபியில நடக்க போகுது. இந்த போட்டிக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த இந்திய அணியில யார் யார் இடம் பிடிச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம முதல்ல பாத்துருவோம். சூரியகுமார் யாதவ் கேப்டன், subhman gill துணை கேப்டன், அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, ஹர்திக் பாண்டியா, சிவம் துபே, அக்சர் பட்டேல், ஜித்தேஷ் சர்மா, ஜஸ்பிரித் பும்ரா, அர்ஷ்தீப் சிங், வருண் சக்கரவர்த்தி, குல்தீப் யாதவ், சஞ்சு சாம்சன், ஹர்ஷித் ராணா, ரிங்கு சிங் இவங்கெல்லாம் ஸ்குவாட்ல இடம் பிடிச்சிருக்காங்க. இந்த அணியில டெஸ்ட் அணியுடைய கேப்டன் subhman gill, உலகின் நம்பர் 1 டெஸ்ட் பந்து வீச்சாளர் ஜஸ்பிரித் பும்ரா, சுழல் பந்து வீச்சாளர் குல்தீப் யாதவ் இவங்கெல்லாம் திரும்பவும் இடம் பிடிச்சிருக்காங்க. அதே சமயம் ஜான்வரி பிப்ரவரி 2025 இங்கிலாந்துக்கு எதிராக விளையாடிய 6 வீரர்கள் அணியில இருந்து நீக்கப்பட்டிருக்காங்க. அணியில புதிதா யார் யாரெல்லாம் சேர்க்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா subhman gill, ஜஸ்பிரித் பும்ரா, குல்தீப் யாதவ், ஜிதேஷ் சர்மா இவங்கெல்லாம் ஆசிய கோப்பைக்கான இந்திய T20 அணியில திரும்பவும் இடம் பிடிச்சிருக்காங்க. subhman gill கடைசியா கடந்த ஆண்டு ஜூலை 30 அன்னைக்கு இலங்கைக்கு எதிரான T20 போட்டியில விளையாடி இருந்தாரு. பும்ரா மற்றும் குல்தீப் யாதவ் 2 பேரும் 2024 T20 உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு அப்புறமா T20 போட்டியில விளையாடவே இல்ல. விக்கெட் கீப்பர் ஜிதேஷ் சர்மா ஜான்வரி 14, 2024க்கு அப்புறம் அணியில இடம் பெறல. அணியில இருந்து நீக்கப்பட்டவர்கள் யார் யாருன்னு பார்த்தோம்னா முகமது ஷமி, நிதிஷ்குமார் ரெட்டி, ரமன்தீப் சிங், ரவி பிஷ்னாய், வாஷிங்டன் சுந்தர், துரு ஜூரல் இவங்கெல்லாம் இந்த தொடர்ல இருந்து நீக்கப்பட்டிருக்காங்க. இவங்கள நிதிஷ்குமார் ரெட்டி இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் போட்டிக்கு முன்னதா காயம் அடைஞ்சதுனால விலகிட்டாரு. மற்ற 5 வீரர்களும் IPL 2025 எதிர்பார்த்த அளவுல சோபிக்காததுனால நீக்கப்பட்டிருக்காங்க. சூரியகுமார் யாதவ் தொடர்ந்து T20 அணிக்கு கேப்டனா செயல்படுவாரு. IPL 2025 தொடர்ல மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக 16 போட்டிகள்லயுமே 25 ரன்கள் கடந்து மொத்தமா 717 ரன்கள் குவிச்சிருக்காரு. மோஸ்ட் வேல்யூபிள் பிளேயர் விருதையும் வாங்கியிருக்காரு சூரியகுமார் யாதவ். ஆசிய கோப்பையிலுமே தன்னோட சிறப்பான ஆட்டத்தை தொடர்வாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அணியுடைய தொடக்க வீரர் யாரு அப்படின்றதுல இப்ப குழப்பம் நீடிக்குது. கடந்த 3 T20 தொடர்கள்ல சஞ்சு சாம்சன் மற்றும் அபிஷேக் சர்மா இவங்க 2 பேரும் தொடக்க வீரர்களா களமிறங்கினாங்க. ஆனா துணை கேப்டனா subhman gill திரும்பவும் அணிக்குள்ள திரும்பி இருக்கிறது தொடக்க வீரர் வரிசையில ஒரு புதிய திருப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. கில் துணை கேப்டனா நியமிக்கப்பட்டிருக்கிறதுனால அவர் கண்டிப்பா பிளேயிங் லெவல்ல இடம் பெறுவாரு. அப்படின்னா அவருக்கு பக்கபலமா யார் விளையாடுவா அப்படின்றது சுவாரஸ்யமா இருக்கும். சஞ்சு சாம்சன் அணியுடைய முதல் தேர்வா கருதப்படும் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன். இது அவருக்கு அதிக வாய்ப்புகளை வழங்குது. ஆனா அபிஷேக் சர்மா இங்கிலாந்துக்கு எதிரான தன்னுடைய கடைசி போட்டியில 54 பந்துகள்ல 135 ரன்கள் அடிச்சு அசத்தி இருந்தாரு. அதனால அவரை நீக்கிறது ஒரு கடினமான முடிவா இருக்கும். அதனால கில் கூட அபிஷேக் சர்மா ஆடுறதுக்கான வாய்ப்பு தான் ரொம்பவே அதிகமா இருக்கு.
அடுத்ததா எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, சுப்மன் கில்காக இந்த 2 வீரர்களுக்கு நீங்க அநியாயம் பண்ணிட்டீங்க அப்படின்னு அகர்கரை விமர்சனம் பண்ணிருக்காரு ashwin. சூரியகுமார் யாதவ் தலைமையில அறிவிக்கப்பட்டு இருக்கக்கூடிய இந்திய அணியில ஸ்ரேயாஸ் ஐயர், ஜெய்ஷ்வால் இவங்க 2 பேரும் கலட்டிவிடப்பட்டது விமர்சனங்களை எழுப்பியிருக்கு. ஏன் அப்படின்னா டெஸ்ட் கிரிக்கெட்லயே அதிரடியா விளையாடும் ஸ்டைல கொண்ட ஜெய்ஷ்வால் ஏற்கனவே இந்தியாவுக்காக T20 போட்டியில அறிமுகமாகி 2023 ஆசிய விளையாட்டு போட்டிகள்ல சதத்தை அடிச்சு தங்கப்பதக்கம் வெல்ல உதவி புரிஞ்சாரு. அதே மாதிரி 2024 IPL Syed Mushtaq Ali trophy T20 கோப்பை கேப்டனா இருந்து வென்ற ஸ்ரேயாஸ் ஐயர் 2025 சாம்பியன்ஸ் டிராபில அதிக ரன்கள் அடிச்சு இந்தியா கோப்பையை வெல்ல உதவி புரிஞ்சாரு. 2025 IPL தொடர்ல 604 ரன்களை 175 ஸ்ட்ரைக் ரேட்ல அடிச்சு நொறுக்குன இவரு 11 வருஷம் கழிச்சு பஞ்சாப ஃபைனலுக்கு கூட்டிட்டு போய் அசத்தி இருந்தாரு. இருந்தாலும் அவங்கள கழற்றி விட்டு இருக்கக்கூடிய தேர்வு குழு T20 கிரிக்கெட்ல தொடர்ச்சியா 150க்கும் மேற்பட்ட ஸ்ட்ரைக் ரேட்ல ரன்கள் அடிக்க தவறிய சுப்மன் கில்ல துணை கேப்டனா அறிவிச்சிருக்காங்க. சமீபத்திய இங்கிலாந்து டெஸ்ட் தொடர்ல கேப்டனா 754 ரன்கள் அடிச்ச இவரு இந்தியா தொடர சமன் செய்ய உதவி புரிஞ்சிருக்காரு. அதன் காரணமா அவருக்கு T20 கிரிக்கெட்ல திரும்பவும் வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில சுப்மன் கில்காக தேர்வு குழுவினர் ஸ்ரேயாஸ் ஐயர், ஜெய்ஷ்வால் இவங்க 2 பேருக்கும் அநியாயம் செஞ்சிருக்கிறதா ரவிச்சந்திரன் ashwin விமர்சனம் பண்ணிருக்காரு. இதை பற்றி அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, ஸ்ரேயாஸ் ஐயர் திடமான நற்சான்றுகளை வச்சிருக்காரு. இந்திய அணியில தேர்ந்தெடுக்கப்படாத இவரு உங்களுக்கு சாம்பியன்ஸ் டிராபிலையும் வெல்ல உதவி புரிஞ்சிருக்காரு. சுப்மன் கில் நெருப்பான ஃபார்ம்ல வச்சிருக்கிறதா நீங்க சொன்னா ஸ்ரேயாஸ் ஐயரும் நல்ல ஃபார்ம்ல இருக்கிறதா நான் சொல்வேன். இந்த கேள்விக்கு யாரு பதில் சொல்வாங்க? ஸ்ரேயாஸ் எந்த தவறும் செய்யவே இல்லையே, கொல்கத்தாவுக்காக மிக சிறப்பா விளையாடி இருந்தாரு. அவர் கோப்பையை வெல்ல உதவியும் புரிஞ்சிருக்காரு. அங்க இருந்து ஏலத்துக்கு போய் அவர் பஞ்சாபா 2014க்கு அப்புறமா இறுதி போட்டிக்கும் கூட்டிட்டு போனாரு. ஷார்ட் பந்துகள் பிரச்சனையையும் சரி செஞ்ச இவரு ரபாடா, ஜஸ்பிரித் பும்ரா இவங்களெல்லாம் IPL தொடர்ல எளிதா எதிர்கொண்டாரு. இதனால அவருக்காகவும் ஜெய்ஷ்வால்காகவும் நான் ரொம்பவே வருத்தப்படுறேன், ரொம்பவே இது அநியாயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு ashwin. முன்னதா 15 பேரை மட்டுமே தேர்ந்தெடுக்க முடியும் அப்படின்றதுனாலதான் அவங்கள நாங்க கழட்டி விட்டுட்டோம் அப்படின்னு தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் தெரிவிச்சிருந்தாரு. அடுத்ததா கம்பீர் இந்திய அணிக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் அரசியலும் கூட வந்துருச்சு அப்படின்னும் இனிமே இந்திய கிரிக்கெட் கொஞ்சம் கொஞ்சமா சாகும் அப்படின்னும் கடுமையா விமர்சனம் பண்ணி வந்துட்டு இருக்காங்க ரசிகர்கள். ஏன் அப்படின்னா அக்சர் பட்டேல் கிட்ட இருந்து துணை கேப்டன் பதவியை பறிச்சு சுப்மன் கில் கிட்ட கொடுத்தது, கடந்த IPL சீசன்ல ஹர்ஷித் ராணா படுமோசமா சொதப்பிய போதும் அவரை சேர்த்தது, அதோட ஜெய்ஷ்வால், ஸ்ரேயாஸ் ஐயர் இவங்க பேர்லாம் இடம்பெறாதது, இதெல்லாம் குறிப்பிட்டு ரசிகர்கள் கடும் விமர்சனத்தை முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. டெல்லி கேபிட்டல் அணி கிட்டதான் முன்னாடி கௌதம் கம்பீர் ஆலோசகர் பணிக்கு விண்ணப்பிச்சதாகவும் அதை அந்த அணி நிர்வாகம் ஏற்காததால KKR அணிக்கு ஆலோசகரா போனதாகவும் தகவல் இருந்துச்சு. இந்த நிலையில தான் தற்போது டெல்லி கேபிட்டல்ஸ் அணியோட கேப்டன் அக்சர் பட்டேல் அப்படின்றதுனால அவர்கிட்ட இருந்து துணை கேப்டன் பதவியை பறிச்சிட்டாரு கம்பீர் அப்படின்னு சொல்றாங்க.
அதுவும் அக்சர் பட்டேல் அபாரமா செயல்பட்டு வரக்கூடிய நிலையில அவர்கிட்ட இருந்து பதவியை பறிச்சதுக்கு பகைதான் காரணம் அப்படின்னு ரசிகர்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி 18வது சீசன்ல ஓவருக்கு சராசரியா 9+ ரன்களுக்கு மேல விட்டு கொடுத்து 11 விக்கெட்ஸை மட்டுமே எடுத்த ஹர்ஷித் ராணாவுக்கு ஆசிய கோப்பை அணியில இடம் கிடைச்சிருக்குது. அது எப்படி அப்படின்னு கேள்வி எழுப்பி வராங்க. 17வது சீசன்ல சிறப்பா செயல்பட்டாரு அப்படின்னு ஆஸ்திரேலியா டெஸ்ட் தொடர்ல கம்பீர் தான் சேர்த்தாரு. ஆனா ராணாவால அபாரமா பந்து வீச முடியல. அதுக்கப்புறம் சமீபத்துல இங்கிலாந்து டெஸ்ட் தொடர் நடந்துகிட்டு இருக்கும் போது மாற்று வீரரா அணியில இடம் பிடிச்சாரு. அப்போ இந்திய வீரர் முகேஷ்குமார் போன்றவர்கள் மறைமுகமா அதிருப்தியை வெளிப்படுத்திய நிலையில அவரை நீக்கிட்டாங்க. தற்போது மீண்டும் கம்பீர் ஆதரவோட அணியில இணைஞ்சிருக்கிறதா ரசிகர்கள் விமர்சனம் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி 17வது சீசன்ல KKR அணியில கம்பீர் ஆலோசகராகவும் ஸ்ரேயாஸ் ஐயர் கேப்டனாகவும் இருந்தாங்க. அப்போ ரெண்டு பேருக்கும் அதிகாரம் தொடர்பா மனக்கசப்பு இருந்ததா கூறப்படுது. இதனாலதான் தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் ஸ்ரேயாஸ் ஐயருக்கு இந்திய அணியில சராசரியான வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா கடந்த IPL 18வது சீசன்ல தொடர்ச்சியா அபாரமா செயல்பட்ட போதிலும் ரிசர்வ் பட்டியலில் கூட அவர் சேர்க்கப்படல. இதுக்கு முன்னாடி இந்திய அணி தலைமை பயிற்சியாளராக இருந்தவங்க இவ்வளவு கடுமையான விமர்சனங்களை எதிர்கொண்டதே கிடையாது. தற்போது கௌதம் கம்பீர் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்திய அணிக்குள்ள அரசியல் புகுந்துட்டதா ரசிகர்கள் அதிருப்தியை வெளிப்படுத்துறாங்க. இலங்கை கிரிக்கெட் அணி, மேற்கிந்திய தீவுகள் கிரிக்கெட் அணி, பாகிஸ்தான் அணிகள்ல அரசியல் புகுந்த காரணத்தினாலதான் அந்த அணிகள் தற்போது கத்துக்குட்டி அணிகளுக்கு எதிராக கூட தோல்வியை சந்திச்சு வராங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.